வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் சேர சோழ பாண்டியர் பெருமை பேசக்கூடிய முத்தொள்ளாயிரம் என்ற நூலிலிருந்து வீறுசால் மன்னர் என தொடங்கக்கூடிய ஒரு பாடலுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சங்க காலத்தில் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள்னு சொல்லிட்டு அந்த மூவேந்தர்கள் தான் இந்த தமிழகத்தவே அரசாட்சி செய்து கொண்டு வந்தார்கள். அந்த சூழலில் மற்ற மன்னர்களெல்லாம் அந்த சேர சோழ பாண்டியர்களிடத்திலே வரி செலுத்தி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மூவேந்தருடைய பெருமையை உலகிற்கு வெளிப்படுத்திய ஒரு நூல் அப்படின்னா இந்த முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற நூல் தான். இதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பாடல் வீறுசால் மன்னர் அப்படிங்கிற பாடல். இது ஒரு நான்கு வரிகளில் அமைந்த ஒரு பாடல், நான்கு அடிகளால் அமைந்த ஒரு பாடல். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சேர மன்னனுடைய யானையினுடைய சிறப்பு, யானையினுடைய வலிமை, அதை தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சேர மன்னனுடைய படைக்களம், அந்த போர்க்களம், அந்த போர்க்களத்தில் பகலெல்லாம் போர் நடக்குது. இப்போ பகல் முழுவதுமே போர் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போது மாலை நேரமானால் அந்த போரை நிறுத்திடுவாங்க. அப்போ அப்போ அந்த போரை நிறுத்தினதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இறந்து போன வீரர்களுக்கு மரியாதை செய்வாங்க, காயம்பட்டவர்களுக்கு மருந்து போடுவாங்க. அதே மாதிரி காயம்பட்ட யானைகள், குதிரைகள் இப்படி எல்லாமே அந்த போர்க்களத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட சில நேரங்களில் அந்த யானைகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கும். அந்த யானைகள் பகலெல்லாம் போர் புரிஞ்சுக்கிட்டே இருந்த காரணத்தினால அந்த மாலை நேரம் ஆகியும் கூட இன்னமும் அந்த யானைகளுக்கு அந்த போர் வெறி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையவே குறையாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல். அப்போ யானைகள் என்ன பண்ணுதுன்னா, வலியினுடைய வேதனையால் அது என்ன பண்ணுன்னா சில நேரங்களில் கூச்சல் எழுப்பும். அப்போது ஒரு சில யானைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, அப்படியே வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்து தன்னுடைய தும்பிக்கை மேலே தூக்கி அது வந்து ஒலி எழுப்புது, பிளிர ஆரம்பிக்குது. அப்போ இந்த காட்சியை ஒரு புலவர் வந்து பார்க்கிறார். அப்போ அந்த புலவர் பார்க்கும்போது அவருடைய மனசுக்குள்ள ஒரு கற்பனை ஏற்படுகிறது. அந்த சேரனுடைய போர்க்களம், அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு யானை வானத்தை நோக்கி அந்த இரவு நேரத்தில், அந்த போரெல்லாம் முடிந்த அந்த இரவு நேரத்தில் வானத்தை நோக்கி தன்னுடைய துதிக்கையை நீட்டி அப்படியே பிளிரிட்டு இருக்கு. அப்போ அந்த காட்சியை பார்த்த புலவருக்கு உள்ள ஒரு ஒரு கற்பனை ஏற்படுகிறது. அந்த கற்பனை தான் இந்த பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, வீறுசால் மன்னர் விரி தாம வெண்குடையை பார எறிந்த பரிசயத்தால் தேராது செங்கண் மாக்கோதை சின வெங்களியானை திங்கள் மேல் நீட்டும் தன்கை. அதாவது பகலெல்லாம் போர் புரிஞ்ச அந்த யானை அந்த பகலில் நிறைய காட்சிகளை பார்த்துருக்கும். அந்த க புலவருடைய கற்பனை பாருங்களேன். பகலெல்லாம் நிறைய எதிரிகளை பார்த்துருக்கும். அந்த எதிரிகள் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாட்டு அரசர்களுமே வரும்போது அவங்க எதிரிகள் தான், அவங்க வெண்கொற்ற கொடையோடு வருவாங்க. ஒரு மன்னனுக்கு அடையாளமாக இருக்கக்கூடியது அந்த வெண்கொற்ற கொடை, நல்லா வெண்மை நிறத்தில் இருக்கும். அப்படி வரும்போது இந்த சேரனுடைய யானை என்ன பண்ணுமா, யானைகள் என்ன பண்ணுமா, அந்த எதிரிகளுடைய அந்த அரசனுடைய அந்த வெண்கொற்ற கொடையை போய் பாஞ்சு அப்படியே அதை அப்படியே அந்த போய் போய் வேகமாக போய் அந்த மன்னர்களை அழிச்சிட்டு அந்த வெண்கொற்ற கொடையும் கீழே போட்டு நசுக்கிரும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் அந்த யானைகள் பண்ணும். இப்போது அதை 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 புலவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு சொல்கிறாரு, இப்போ மாலை பொழுது வந்துட்டதுனால போரை வந்து நிறுத்திட்டாங்க. ஆனால் அந்த யானைக்கு வந்து இன்னமும் அந்த அந்த போர் மேலே இருக்கக்கூடிய அந்த எண்ணம், அந்த போர் எண்ணம் அந்த யானை விட்டு போகலை. அந்த எப்படியாவது போர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதுக்கு போகவே இல்லையா. அப்போ யானையினுடைய மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். அந்த நேரத்தில் அது என்ன பண்ணுதான், வானத்தில் இருக்கக்கூடிய நிலாவை பார்க்குது. அந்த நிலா வெண்மை நிறத்தில் இருக்கும் இல்லையா, அந்த வெண்மை நிறத்தில் அந்த நிலா இருக்கிறது. அந்த நிலா பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை நிலா அந்த முத்து மாலைகள் அணிந்திருக்கக்கூடிய ஒரு வெண்கொற்ற கொடை மாதிரி தெரியுது. அதாவது எதிரிகள் வந்து அந்த வெண்கொற்ற கொடை பிடிச்சிட்டு வருவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த நிலா தெரியுது. அதை பார்த்த உடனே அது என்ன தோணுச்சா, சேரனுக்கு எதிரியா ஒருத்தன் வந்து வானத்து வழியாக வந்து போரிட வர்றான், அப்போ அவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த நிலாவை வெண்கொற்ற கொடைன்னு நினச்சிக்கிட்டு அதை பறித்து வீசுறதுக்காக அந்த வானத்தை நோக்கி அந்த துதுக்கியை உயர்த்தி அது என்ன பண்ணுதான், தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி பிளிர்கிறதாம். அப்படியாக ஒரு கற்பனையாக இந்த பாடலை புலவர் கொடுத்திருக்கிறார். வீறுசால் பாடலை பாருங்க. வீறுசால் மன்னர், வீறுசால், வீறு என்றால் சிறப்பு பொருந்திய அப்படின்னு அர்த்தம். அந்த சிறப்பு பொருந்திய அந்த மன்னர்களுடைய விரி தாமம், விரிந்த அந்த தாமம் என்றால் மாலை, அந்த மாலையுடைய அந்த வெண்குடை, வெண்குடை அப்படின்னா அந்த வெண்கொற்ற குடையத்தான் வெண்குடைங்கிறாங்க. அப்போது சிறப்பான அந்த மாலை அணிந்திருக்கக்கூடிய வெண்கொற்ற குடையை வைத்திருக்கக்கூடிய அந்த எதிரிகள், அந்த எதிரிகளுடைய அந்த வெண்கொற்ற குடையை பார எரிந்த பரிசயத்தால், பாறை என்றால் சிதற அப்படின்னு அர்த்தம். பரிச்சயம்னா பழக்கம். எப்பவுமே அந்த சேர மன்னனுக்கு எதிரியாக யார் வந்து நிற்கிறாங்களோ அவங்களுடைய அந்த வெண்கொற்ற குடையை அப்படி பறித்து அப்படியே என்ன பண்ணுமா, அந்த யானைகள் வீசுமா, வீசும் போட்டு மிதிக்கும். அப்படிப்பட்ட அந்த சூழலவே பார்த்து பார்த்து பழகி போன யானைகள் அந்த செங்கன் மா கோதை, கோதை என்பது சேரர்களுக்குரிய ஒரு சிறப்பு பெயர், சிவந்த கண்களுடைய சேரன் அர்த்தம். அவனுடைய சின வெண்களி யானை, கோபம் கொண்ட வெண்களி யானை, வெண்களி யானை மதம் பிடிச்ச யானை. மதம் பிடிச்ச சாதாரண யானைகளாலேயே சும்மா இருக்க முடியாது. அப்போ மதம் கொண்ட யானைகள் வந்து சும்மா இருக்குமானா நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அப்போ மா அப்போ மதம் கொண்ட யானைகள் என்ன நினச்சிக்குதான், பகல் முழுக்க அந்த போர் செஞ்சு இப்போ அந்த இரவு நேரத்தில் அந்த வானத்தை நோக்கி பிளரக்கூடிய காட்சியை பார்த்த புலவருக்கு கற்பனை தோன்றுகிறது. பகலில் வந்த அந்த மற்ற நாட்டு அரசர்களுடைய வெண்கொற்ற கொடையெல்லாம் பறித்து தூக்கி வீசின அந்த யானை இரவு நேரத்தில் பிளிறுகிறது, வானத்தை நோக்கி துதிக்கி நீட்டுகிறது. அப்போது அந்த வெண்கொற்ற கொடையை பார்த்தோன்னே எதிரிகளுடைய எதிரிகள் வந்து வானத்தின் வழியாக நம்ம சேரனிடத்தில் சண்டைக்கு வருகிறார்களா, அவர்களை நாம் சும்மா விடலாமா அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட அது என்ன பண்ணுச்சான், அந்த சினவெங்கல் யானை, மதம் பிடிச்ச அந்த யானை திங்கள் மேல் நீட்டும் தன் கை. திங்கள் அப்படின்னா அதுக்கு நிறைய பொருள் இருக்குது. பொதுவாக திங்கள் அப்படிங்கிறது வாரத்தில் ஒரு கிழமை, அதுக்கப்புறம் மாதத்தையும் திங்கள்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நிலாவையும் திங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாடலில் திங்கள் அப்படிங்கிறது நிலாவை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அப்போ அது என்ன பண்ணுதான், அந்த வானத்தை நோக்கி பிளிருது இல்லையா, அதை வந்து அந்த அந்த நிலாவை பறித்து எப்படி அந்த எதிரிகளுடைய அந்த வெண்கொற்றைய வெண்கொற்ற கொடையை பிடிச்சி வீசுது இல்லையா, அப்போ அந்த மாதிரி அந்த நிலாவை பிடித்து வீசுவதற்காக அது வந்து அப்படி பிளிர்கிறது அப்படின்னு அந்த புலவர் என்ன பண்ணுறாருன்னா கற்பனையால் பாடுகிறார். அப்போது இதில் என்ன தெரியுது அப்படின்னா அந்த புலவருடைய கற்பனை தெரிகிறது. இது இயல்பாக நடந்த ஒரு விஷயந்தான். யானைக்கு வந்து அது வலியால் வேதனையால் வானத்தை நோக்கி அது துதுக்கி நீட்டிருக்கலாம். ஆனால் அந்த புலவர் வந்து சேரனுடைய பெருமையும் பேசணும் இல்லையா, சேரனுடைய பெருமையும் பேசணும், சேரனுடைய யானையினுடைய பெருமையும் பேசணும். அதே மாதிரி எதிரிகள் வந்து அவங்ககிட்ட அடிபணிந்து போவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையும் சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தினால இப்படி பாடியிருக்கிறார். அப்போது வீறுசால் மன்னர் விரிதாம வெண்கொடையை, சிறப்பு பொருந்திய அந்த வெண்கொற்ற கொடையை வைத்திருக்கக்கூடிய அந்த எதிரி மன்னர்களுடைய அந்த வெண்கொற்ற கொடையை பாறை எறிந்த பரிச்சயத்தால், பாறை என்றால் அப்படி சிதற வச்சு தூக்கி வீசக்கூடிய அந்த பழக்கத்தினால அந்த மன்னன், அந்த சேர மன்னனுடைய மதம் கொண்ட யானை இரவு நேரத்தில் என்ன பண்ணுதான், வானத்தில் கூடிய அந்த நிலாவை பார்த்துட்டு எதிரி மன்னனுடைய அந்த வெண்கொற்ற கொடை என்பதாக அந்த யானை நினைத்து கொண்டு அதை பறித்து வீசுவதற்காக தன்னுடைய துதிக்கையை நீட்டுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்குறிப்பேற்றணின்னு சொல்லலாம். அதாவது இயல்பாக நிகழக்கூடிய அந்த நிகழ்வின் மேலே கவிஞர் வந்து தன்னுடைய கற்பனையை ஏற்றி கூறுவது. அந்த வகையில் இந்த பாடலை நம்ம தற்குறிப்பேற்ற அணியாக கூட சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.